மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. சோக நிகழ்வுகளோ சூழ்ந்த அந்த ஆண்டிலே அருளாம் நபி மனது கவலையிலே ஆனதே. சோக நிகழ்வுகளோ சூழ்ந்த அந்த ஆண்டிலே அருளாம் நபி மனது கவலையிலே ஆனதே. அன்பாம் தன் ஹபீபின் கவலை அது நீங்கவே ரப்பின் அழைப்பாலே நிகழ்ந்த புதுமை பயணமே. அன்பாம் தன் ஹபீபின் கவலை அது நீங்கவே ரப்பின் அழைப்பாலே நிகழ்ந்த புதுமை பயணமே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. உம்மு ஹானி அன்னவர் இல்லத்தில் நபி உறங்கும் இரவில் வானவர் தலைவர் வந்தங்கு. உம்மு ஹானி அன்னவர் இல்லத்தில் நபி உறங்கும் இரவில் வானவர் தலைவர் வந்தங்கு. நபியை எழுப்பியே இறை அழைப்பை கூறவே நிகரில்லா பயணம் ஆரம்பம் ஆனதே. நபியை எழுப்பியே இறை அழைப்பை கூறவே நிகரில்லா பயணம் ஆரம்பம் ஆனதே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு.
மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. மஸ்ஜிதுல் ஹரம் இருந்து எம்பெருமானார் நபி மஸ்ஜிதுல் அக்ஸா சென்ற இஸ்ரா பயணத்திலே. மஸ்ஜிதுல் ஹரம் இருந்து எம்பெருமானார் நபி மஸ்ஜிதுல் அக்ஸா சென்ற இஸ்ரா பயணத்திலே அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் காட்சிகளாய் காணவே வானோர் தலைவர் அழைத்து சென்றார் அந்த இரவிலே. அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் காட்சிகளாய் காணவே வானோர் தலைவர் அழைத்து சென்றார் அந்த இரவிலே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. நபி முன் மதுவும் பாலும் தண்ணீரும் வைத்திட பாலை தேர்ந்தெடுத்து அண்ணல் அருந்தினார்களே. நபி முன் மதுவும் பாலும் தண்ணீரும் வைத்திட பாலை தேர்ந்தெடுத்து அண்ணல் அருந்தினார்களே. பாலை தேர்ந்தெடுத்த மாநபியின் அருளினால் உயர்வாம் உம்மத்தாக சிறப்புகளை பெற்றனர். பாலை தேர்ந்தெடுத்த மாநபியின் அருளினால் உயர்வாம் உம்மத்தாக சிறப்புகளை பெற்றனர். மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சகல நபிமார்களும் மாநபி வருகை கண்டு மகிழ்ந்தே வரவேற்கவே. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சகல நபிமார்களும் மாநபி வருகை கண்டு மகிழ்ந்தே வரவேற்கவே. எல்லா நபிமாரும் மஅமூம்களாகவே இமாமாய் வேந்தர் நபி தொழுவித்தார் புதுமையே. எல்லா நபிமாரும் மஅமூம்களாகவே இமாமாய் வேந்தர் நபி தொழுவித்தார் புதுமையே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு.
மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து தொடர் பயணமாய் மிஃராஜ் என்ற அந்த விண்ணேற்றம் நிகழ்ந்ததே. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து தொடர் பயணமாய் மிஃராஜ் என்ற அந்த விண்ணேற்றம் நிகழ்ந்ததே. ஒவ்வொரு வானத்திலும் நபிமார் வரவேற்கவே ஏழு வானம் தாண்டி மாநபி சென்றார்களே. ஒவ்வொரு வானத்திலும் நபிமார் வரவேற்கவே ஏழு வானம் தாண்டி மாநபி சென்றார்களே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. நரகின் கொடுமைகளை மாநபி கண்டார்களே, நபியின் நல்வரவால் மகிழ்ந்தன சொர்க்கங்களே. நரகின் கொடுமைகளை மாநபி கண்டார்களே, நபியின் நல்வரவால் மகிழ்ந்தன சொர்க்கங்களே. வானவர் தலைவராலே தாண்டி செல்ல இயலாத சித்ரத்துல் முன்தஹா எனும் எல்லை வந்ததே. வானவர் தலைவராலே தாண்டி செல்ல இயலாத சித்ரத்துல் முன்தஹா எனும் எல்லை வந்ததே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. தொடர்ந்தே தாஹா நபி தன்னந்தனியாகவே திரைகள் பல தாண்டி ரப்பை நெருங்கினார்களே. தொடர்ந்தே தாஹா நபி தன்னந்தனியாகவே திரைகள் பல தாண்டி ரப்பை நெருங்கினார்களே. மென்மேலும் அருகில் வர அன்பாளன் அழைத்து அளவிலா ரஹ்மத்தை பொழிந்தான் நபி மீதிலே. மென்மேலும் அருகில் வர அன்பாளன் அழைத்து அளவிலா ரஹ்மத்தை பொழிந்தான் நபி மீதிலே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு.
இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. ஃபர்லாம் தொழுகையுடன் நன்கொடைகள் பற்பல வல்லோ நபிமணியை கௌரவித்து வழங்கினான். ஃபர்லாம் தொழுகையுடன் நன்கொடைகள் பற்பல வல்லோ நபிமணியை கௌரவித்து வழங்கினான். 50 வக்துகளும் ஐந்தாக குறைந்திட மூசா நபி அன்னோர் காரணமானார்களே. 50 வக்துகளும் ஐந்தாக குறைந்திட மூசா நபி அன்னோர் காரணமானார்களே. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. சிந்தனை கெட்டாத சிகர நபி பயணம் இது, விந்தைய வானகமும் வியந்து போன நிகழ்வு இது. சிந்தனை கெட்டாத சிகர நபி பயணம் இது, விந்தைய வானகமும் வியந்து போன நிகழ்வு இது. கண்மணி மாநபியின் பொருட்டாலே கேட்கின்றோம், ஈமான் உறுதி பெற அருள்வாயே யா அல்லாஹ். கண்மணி மாநபியின் பொருட்டாலே கேட்கின்றோம், ஈமான் உறுதி பெற அருள்வாயே யா அல்லாஹ். மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. இது போன்ற நிகழ்வொன்று யாருக்கும் இல்லையே, அல்லாஹ்வை நேரில் கண்ட ரஹீமு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு, அல்லாஹ்வை சந்தித்த ஹபீபு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு. மிஃராஜ் பயணம் சென்ற ரசூலு.